மக்களை என்ன முத்துக்குமரன் இன்னைக்கு மரண செய்கையாட்டு இருக்கு, மாத்துக்கட்டுல எல்லாத்தையும் வச்சு செஞ்சிருக்காரு போல. ம் செம காமெடி வேற நடந்துகிட்டு இருக்கு. அதை வந்து உள்ள வந்து பாத்தீங்கன்னா வரிசையா எல்லாரும் முன்னாடி வேற சொல்லியிருக்காரு. அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முத்துக்குமரன் விஜே விஷால் இன்னைக்கு மரண செய்கை ஒன்று செஞ்சு விட்டுருக்காரு. ஓகேவா? சரி, பல இடங்கள்ல விஜே விஷாலோட முகத்திரையை கிழிக்கிறது முத்துக்குமரன் தான். இந்த என்ன சொல்றது, அந்த பிரெட்டு டோஸ்ட் பிரச்சனையிலிருந்து முத்துக்குமரன் கண்டுபிடிச்சிட்டாரு. ஓகே, இவன் வேலை என்ன, ஒரு பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி விடுறது, பேசாம உட்கார்றது, பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணி விடுறது, பேசாம உட்கார்றது அப்படின்னு. ஸோ இன்னைக்கு அதே மாதிரி இவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் வருது. இந்த டெவில்ஸ் எல்லாருமே வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கு. என்னன்னா, டெவில்ஸ் எல்லாருமே வந்து அவங்களுடைய வேலையை சரிவர செய்யலை, கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க எல்லாத்துட்டையும். அந்த கெஞ்சி தான் அவங்க வந்து எல்லாத்தையும் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரி இதை விஜய் விஷால்கிட்ட பேசும்போது அவர் அதுக்கு எதிர்கருத்து பதிவு பண்றாரு. விட்டு கிளி கிளியும் கிழிச்சிட்டாரு, மரண கிளி. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து அந்த மாதிரி ஒரு கிளி கிழிச்சிருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. விஜய் விஷாலு, அருண், முக்கியமாக வந்து தம் அடிக்கிற கேங் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். எப்பப்பெல்லாம் தம் அடிக்கிற ரூம்குள்ளே போயிட்டு வராங்களோ அப்போ வந்து முத்துக்குமரனுக்கு எதிராக வந்து பயங்கரமான ஒரு ஒரு பிளானோட வந்து இவங்க இறங்கி வருவாங்க. ஓகே, ஸோ அதவே எக்ஸிக்யூட்டும் பண்ணுவாங்க. முத்துக்குமரன் அடிக்கணும்னா அங்கே போய் டிஸ்கஸ் பண்ணுறது எல்லாத்தையும். எதுக்கும் அந்த ரூம் யூஸ் பண்ணுவாங்க, இப்போ இதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. ம் முத்துக்குமரன் இன்னொரு செம காமெடி ஒன்று பண்ணுறாரு. எல்லாரும் உட்காந்து இது பண்ணிட்டு இருக்கும்போது பேசுறாரு. பொதுவாக டெவில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை ப்ரொவோக் பண்ணி நம்மளை கோவப்படுத்தி நம்மகிட்ட இருக்க பேட்ச் அவங்க எடுப்பாங்க. ஆனால் இவங்க என்ன ஆகுறாங்கன்னா, இங்கே பாரு, நீ என்னைய ப்ரொவோக் பண்ணிட்ட, நீ என்னைய கோவப்படுத்திட்ட, அதனால உன் பேட்சை கொடுன்னு பிடிக்கிட்டு போறாங்க அப்படின்னு செம காமெடி. விழுந்து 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 சிரிச்சிட்டு இருக்காங்க. ஜாக்லினும் சௌந்தர்யாவும் ஓவர் ஆக்டிங் பண்றதுக்கு இந்த வீட்டுக்குள்ள எந்த விதமான ரியாக்ஷனும் காட்டாத ஒரே ஆள் முத்துக்குமரன் தான் எனக்கு தெரிஞ்சு. இன்னைக்கு கூட பாருங்க, இந்த டாஸ்க்ல யாருமே அதை எதிர்பார்க்கல. ஓகே, அவங்ககிட்ட வந்து கோவப்படக்கூடாது, தன்னுடைய இவங்க இருக்காங்களே ஏஞ்சல்ஸ், ஏஞ்சல்ஸ்ட போய் இவர் கோவப்படுறாரு. பட் அதுல எனக்கு ஒரு டவுட் இருக்கு. என்னன்னா, இவங்களுக்கு கோவமே வரக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இருக்கு, அவங்ககிட்ட கோவப்படக்கூடாது அப்படின்னு இருக்கா, இல்ல கோவமே இவங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒண்ணு இருக்கா? எனக்கு அதான் புரியல. புரியுதா உங்களுக்கு? டெவில்ஸ் ஒரு விஷயத்த பண்ணும் போது, இப்போ ஒரு ஆள் வந்து உங்கள்கிட்ட ஒரு விஷயம் பண்றாங்க, அவங்ககிட்ட நீங்க கோவப்பட்டீங்கன்னா அந்த பேட்ச் வந்து அவங்களுக்கு போகும். அவங்ககிட்ட நீங்க சாந்தமா இருந்துட்டு நீங்க உங்களை மாதிரி ஒரு ஏஞ்சல்கிட்ட போய் கோவப்பட்டீங்கன்னா அந்த பேட்ச் யாருக்கு போகும், யாரு கோவப்படுத்தினான்னு கணக்கில் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி பிளான் பண்றாரு என்னன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு அது ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜியை வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாரு. முக்கியமா இந்த கோவா கேங், கோவா கேங்னு ஒரு கேங் ஒன்று சுத்திட்டு இருந்துச்சுல, அந்த கேங்கை காண உள்ள என்னாச்சு?
இல்லை புரியலையே, என்னாச்சு? ஜெஃப்ரி ஒரு சைடு சட்டையை கழட்டி போட்டு மினி வடிவேல் மாதிரி போய்கிட்டு இருக்கான். ரயான் ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ள வெப்பரப்பன்னு கிடக்காரு. ஜாக்லின் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஓவர் பர்ஃபார்மன்ஸ் போட்டு மாட்டிக்கிட்டாங்க. சௌந்தர்யா ஒரு சைடு பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு எதிராக ஒன்று பேசி வந்து தனியாக போயிட்டாங்க. சௌந்தர்யா நேற்று பார்த்தீங்கன்னா ஐயோ எங்களால் முடியாதுங்க, என்னால் வந்து பண்ண முடியாது அப்படின்னாலும் இன்னைக்கு வந்து என்னென்ன கேள்வி கேட்குறாங்க தெரியுமா? ராணவ என்னென்ன கேள்வி கேட்டாங்க தெரியுமா? ஐயோ அம்மா சாமி, மரண கேள்வி, நம்மளால முடியாது அப்படிலாம் பார்க்கறதுக்கு. ஸோ உங்க கருத்துக்களை என்ன கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு தெளிவா ஓப்பனா நெத்தி போட்டில் அடிக்கிறாள். இது மட்டும் இல்லை, இந்த வாரம் ரெண்டு பெரிய பிட்டு விஜய் சேதுபதிக்கு போட்டு வச்சிருக்காரு. அந்த பயத்திலே விஜய் சேதுபதி வரணும் இந்த வட்டம். ஒன்று, இந்த டாஸ்க்ல உண்மையா விளையாடாம நீங்க நல்லவனா இருந்து என்ன பண்ண போறீங்க, இதை கண்டிப்பா அங்க கேட்பாரு அப்படின்ற ஒரு நங்கூரமான பிட்டு இறக்கி வச்சிருக்காரு. ஆ இவர் கேட்டு தான் மற்ற வேலையை கிழிப்பாரு அப்படின்றீங்களா? இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன நம்பிக்கை. ம் பார்ப்போம் பார்ப்போம், தெரியலன்னு நடக்க போகுது அப்படின்னு. ம் இதே மாதிரி இந்த வாரம் இங்கே இதுக்குள்ளே நடந்திருக்க எல்லா விஷயங்கள்லையும் விஜய் சேதுபதியை மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி ஒரு விட்டு போட்டு விட்டார் அப்படின்னா செம்ம ஜாலியாக இருக்கும். ஓட்டில் பார்த்தீங்கன்னா அவனோட கிராஃப் கீழே போகுது, சாச்சனாவோட சேர்ந்து வந்து கீழே போயிருச்சு, அப்படி பண்ணிச்சு இப்படி பண்ணிச்சு நம்மளே பேசணும். இந்த வாரம் போய் பாருங்க. அக்கா மக்கா கருத்துக்களை பதிவிடுங்க. என்ன மக்களை கன்ஃபார்ம் பண்ணிடலாமா?